குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Tirupati ஏழுமலையானையும் லட்டையும் காப்பாற்ற முடியாத பவன் கல்யாண் பவள விழா கொண்டாடும் திமுகவின் அடுத்த வாரிசான உதயநிதியை பார்த்து கேள்வி மேல் கேள்வி கொடுக்கிறார். நீங்கள் படிக்கும் அரசியல் பள்ளிக்கு நாங்கள் ஹெட்மாஸ்டர் என்பது போல் வெயிட் அண்ட் சி என்ற ஒற்றை வார்த்தையில் அடித்து துவாம்சம் செய்திருக்கிறார் உதயநிதி. கலைஞரை விட ஸ்டாலின் டேஞ்சர் என்று கூறிய பாஜகவினர் இப்பொழுது ஸ்டாலினை விட மோர் டேஞ்சரஸ் ஃபெலோ உதயநிதி என்னும் நிலையில் உதயநிதியை பார்த்து அகில இந்தியாவை ஆளும் பாஜகவே அதிர்ந்து போயிருக்கிறது. அவரது வளர்ச்சியும் அவரது உழைப்பும் இனி தடுக்கவே முடியாதா என ஆந்திராவில் அரசியல் பிழைப்பு தேடிக்கொண்டிருக்கும் பவன் கல்யாணை வைத்து உதயநிதியை வம்பு கிழித்தார்கள். உதயநிதி தான் பெரியாரின் பேரன் என்பதை ஒற்றை வார்த்தையில் நிரூபித்து காட்டியிருக்கிறார். இந்த பவன் கல்யாண் உதயநிதிக்கிடையே நடைபெற்று வரும் சனாதன அரசியல் போர் அண்ணாமலைக்கு எப்படி ஏமாற்றமாக முடிந்தது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். வாலை நீட்டும் பவன் கல்யாண், ஒட்ட நறுக்க காத்திருக்கும் உதயநிதி. பாஜகவின் தூண்டுதலால் திமுகவை சீண்டும் பவன் கல்யாண் சனாதன தர்ம அரசியலை மீண்டும் கையில் எடுக்கும் பாஜக. லண்டனிலிருந்து வேவு பார்க்கும் அண்ணாமலை, அறிவாலயத்திலிருந்து அதிரடியாக தாக்கும் உதயநிதி. சாமியே இல்லை என்று கூறுபவர்கள் இந்தியாவில் கோயில் இடித்ததாக வரலாறு இல்லை. ஆனால் சாமி இருக்கும் என்று கூறுபவர்கள்தான் கோவிலை இடிப்பதும் கோவிலில் சுவாமிக்கு வழங்கும் பிரசாதத்தில் கலப்படத்தின் பெயரால் அரசியல் செய்வதும் இந்தியாவில் வாடிக்கையாகிவிட்டது பாஜகவின் ஆட்சியில். கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால், பிறப்பின் அடிப்படையில் மனிதர்களுக்கிடையே ஏற்றத்தாழ்வுகளை கட்டமைத்து ஒரு தரப்பை தவிர மற்ற அனைவரும் கீழானவர்கள் என்ற கோட்பாட்டை கொண்டதுதான் சனாதன தர்மம் என்று பெரியாரிய சிந்தனையாளர்கள் விமர்சிக்கிறார்கள். மத கோட்பாடுகளும் சனாதன தர்மமும் ஒன்றே என்று பாஜகவினர் வியாக்கியானம் பேசுகின்றனர். மத்தியில் பாஜக ஆட்சியில் இருப்பதால் சனாதனவாதிகளின் ஆட்டம் நாடு முழுவதும் தலைவிரித்து ஆடுகிறது. அரசு நிகழ்ச்சிகளில் கூட சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் அடிப்படையில் நடத்தும் போக்கு அதிகரிக்கப்பட்டு வருகிறது. மற்ற மாநிலங்கள் எப்படியோ தமிழ்நாடு எப்பொழுதும் பெரியார் மண் என்பதை அவ்வப்பொழுது நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது அகில இந்திய தலைவர்களுக்கு. தமிழ்நாடு ஆன்மீகத்தில் மிக சிறந்த மாநிலமாக இருந்தாலுமே கூட ஆன்மீக விழிப்புணர்வு நிறைந்த மாநிலமாக உருவாக்கி இருக்கிறார் பெரியாரும் பெரியாரின் வழிவந்தவர்களும் என்பதை பல ஆண்டுகளாக நிரூபித்து வருகிறது தமிழக அரசியல் நிலவரம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று போதித்த திருவள்ளுவர் வாழ்ந்த நாடு தமிழ்நாடு. 3000 ஆண்டுகளுக்கு முன்பே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சிவகங்கையிலிருந்து பாடியவர் கணியன் பூங்குன்றனார். தமிழ்நாட்டில் சாதி மத ஏற்றத்தாழ்வுகள் அகற்றுவதிலும் பார்ப்பனர்களின் மனுதர்ம கொள்கைகளை உடைத்தெறிவதிலும் பெரியார் வழி திராவிட இயக்கத்தினருக்கு பெரும் பங்குண்டு. தமிழ்நாடு மண் சனாதானத்துக்கு எதிரான மண் என்பதை திமுக ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இல்லாவிட்டாலும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக. இது மற்ற மாநிலங்களுக்கும் மற்ற மாநில அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பெரும் வயிற்று எரிச்சலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு சென்னையில் செப்டம்பர் 2ஆம் தேதி சனாதன ஒழிப்பு மாநாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அப்பொழுதைய தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் தற்பொழுது தமிழக துணை முதலமைச்சருமான udhayanidhi stalin சனாதன தர்மத்தை டெங்கு மலேரியா போல் ஒழிக்க வேண்டும் என்று பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதற்கு நாடு முழுவதும் பல்வேறு இந்து அமைப்புகள் கடும் கண்டனங்களை தெரிவித்தன. udhayanidhi ஸ்டாலினுக்கு எதிராக பெங்களூருவை சேர்ந்த பரமேஷ் என்பவர் பெங்களூருவில் உள்ள எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கில் அமைச்சர் udhayanidhi stalin ஆஜரானார். அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் உதயநிதி மன்னிப்பு கேட்க தேவையில்லை என்று நீதிபதிகள் கூறியுள்ளனர். இந்நிலையில் இந்த விவகாரம் ஆறிப்போன நிலையில் தற்பொழுது சனாதன விவகாரத்தை பாஜக கையில் எடுத்துள்ளது. சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசிய udhayanidhi stalin துணை முதலமைச்சராகியுள்ளார். அவர் துணை முதல்வராக கோட்டைக்கு சென்று தமது இருக்கையில் கூட அமராமல் தமக்கான அரசு பணிகளை மக்கள் நலனுக்காக செய்து வருகிறார். அவரை வம்பிழுக்கும் வேலையை ஆந்திர துணை முதல்வரும் நடிகருமான Pawan Kalyan வழியாக பாஜக தூண்டிவிட்டு இருக்கிறது. சனாதன தர்மத்தை யாரேனும் அழிக்க முயன்றால் ஏழுமலையானின் பாதத்திலிருந்து சொல்கிறேன், நீங்கள் தான் அழிந்து போவீர்கள் என ஏழுமலையானையும் ஏழுமலையான் பிரசாதத்தையுமே காப்பாற்ற முடியாத ஆந்திர துணை முதலமைச்சர் உதயநிதியை பார்த்து கூறியிருக்கிறார். உங்களைப் போல நிறைய பேர் வந்து போய்விட்டார்கள், ஆனால் சனாதன தர்மம் அப்படியேதான் உள்ளது என ஆந்திராவை ஆள கையாலாகாத ஆந்திரா துணை முதலமைச்சர் Pawan Kalyan உதயநிதியை பார்த்து எச்சரித்துள்ளார். திருப்பதியில் ஏற்பாடு செய்திருந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய Pawan Kalyan, இங்கே நிறைய தமிழ் மக்கள் இருக்கிறீர்கள் என்பதால் தமிழிலேயே சொல்கிறேன், சனாதனம் என்பது ஒரு வைரஸ் மாதிரி, அதை நாசம் செய்ய வேண்டும் என தமிழ்நாட்டில் ஒருவர் சொல்லி இருக்கிறார். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இதை யார் சொல்லியிருந்தாரோ அவருக்கு சொல்லிக் கொள்கிறேன், உங்களால் சனாதன தர்மத்தை அழிக்க முடியாது. சனாதன தர்மத்தை யாரேனும் அழிக்க முயன்றால் நீங்கள் அழிந்து போவீர்கள் என்று நேரடியாக உதயநிதியை எச்சரித்திருக்கிறார். நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த அரசியல்வாதி Pawan Kalyan. ஆனால் உதயநிதியோ பவள விழா கொண்டாடும் திராவிட இயக்கத்தின் அடுத்த தலைமுறை கதாநாயகனாக அந்த கட்சியால் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தேர்தல் களத்தில் நின்று போட்டியிட்டு ஜெயித்து எம்எல்ஏ ஆகி அதன் பின் அமைச்சராகி அதன் பின் இன்று துணை முதலமைச்சராகி இருக்கிறார். கடந்த 10 தேர்தலுக்கு மேலாக தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய திமுகவின் அடுத்த வாரிசாக களமிறக்கப்பட்டுள்ள உதயநிதியை பார்த்து Pawan Kalyan தங்கள் அரசியல் லாபத்திற்காக அரசியல் பிழைப்பு தேடி இந்த குற்றச்சாட்டை கூறியிருக்கிறாரோ என்ற ஐயம் உடனடியாக அங்கிருந்த ஆந்திர மக்களுக்கே ஏற்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகமும் உதயநிதி பண்ணால் ஒன்று கூடி நிற்கிறது. இது குறித்து பதிலளித்த துணை முதல்வர் udhayanidhi stalin, wait and see, காத்திருந்து பார்ப்போம் என்று சிம்பிளாக கூறிவிட்டார். பெரிதாக பதில் கூறுவார் என்று அதை வைத்து மறுபடியும் அரசியல் செய்யலாம் என அரசியலில் பாஜகவில் அவ்வப்பொழுது முளைக்கும் அரசியல் நபர்களால் கனவு கண்ட சனாதன எதிர்ப்பு அரசியல் துவாம்சம் செய்துவிட்டார் ஒற்றை வார்த்தையில் உதயநிதி. இந்த பதிலால் பெரும் அதிர்ச்சி அளித்திருக்கிறது. இந்த விவகாரம் பூதகரமாக வெடிக்கும் என்று லண்டனிலிருந்து வேவு பார்த்து கொண்டிருந்த பாஜக தலைவர் அண்ணாமலையும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். திருப்பதி லட்டில் மாமிச கொழுப்பை கலந்த கும்பலை கைது செய்ய இதுவரை துப்பு இல்லாத ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் Pawan Kalyan பெருமாள் பக்தர்களின் சென்டிமெண்டை மதிக்காமல் திடீரென்று தமிழ்நாட்டு துணை முதல்வர் மீது அரசியல் வன்மம் கக்குவது திருப்பதி லட்டில் கொழுப்பு கலப்பு விவகாரத்தை திசை திருப்பவே என ஆந்திர மக்கள் அவரை பார்த்து எள்ளி நகையாடுகிறார்கள். ஆந்திர துணை முதல்வர் Pawan Kalyan கடந்த 10 நாட்களாக என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கொஞ்சம் அங்கே சென்று பார்த்தால் பெரிய லட்டு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் கோமாளித்தனமாக. திருப்பதி லட்டில் மாட்டுக்கொழுப்பு கலந்திருக்குன்னு அவங்களே கிளப்பிவிட்ட ஒரு தில்லாலங்கடி செய்தியை தலைமையில் தூக்கி வைத்துக்கொண்டு அதற்கென 9 நாட்கள் விரதம் இருப்பதும், நடந்தே ஒரு துணை முதலமைச்சர் திருப்பதி மலையேறுவதும், அதன்பின் படிக்கட்டுகளுக்கு அபிஷேகம் செய்வதும் ஆராதனை செய்வதும் என மாட்டு மூத்திரத்தை தெளித்து கொண்டு கடந்த 2 வாரங்களாக இதே வேலையாக முழு நேரமும் அலைந்து கொண்டிருக்கிறார் ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் திடீர் அரசியல்வாதி Pawan Kalyan. ஆனால் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சரான udhayanidhi stalin தனக்கு அந்த பதவி அறிவிக்கப்பட்ட செப்டம்பர் 28ஆம் தேதி தொடங்கி அது பதவி அல்ல, அது எனக்கு தனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பு என்று அண்ணா வழியில், கலைஞர் வழியில், திமுக தலைவர் ஸ்டாலின் வழியில் சிறப்பாக செயல்பட்டு மக்களிடம் நன்மதிப்பை பெற உழைப்பேன் என கூறி தனது மக்கள் பணிகளை செய்து வருகிறார். முதலமைச்சர் கூட்டிய மழைக்கால பேரிடர் மேலாண்மை பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அமைச்சரவை கூட்டத்தில் பங்கேற்றார். மதுரை சென்று விருதுநகர் மாவட்டத்தில் அரசு நிகழ்ச்சிகள், ஆய்வுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். ஒருபுறம் ஆட்சி பணி என்றால் மற்றொரு புறம் கட்சி பணியிலும் உதயநிதி தீவிரம் காட்டி வருகிறார். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக தகவல் தொழில்நுட்ப அணி, சுற்றுச்சூழல் அணி, விளையாட்டு மேம்பாட்டு அணி என்று ஒவ்வொரு அணிகளாக அழைத்து அவர்களிடம் ஆலோசனை மேற்கொண்டு அவர்களுக்கான தேர்தல் பணிகளை எடுத்து கூறி வருகிறார். மக்களுக்காக ஓடிக்கொண்டே உழைத்து கொண்டே இருக்கிறார். அவருடைய ஒரு நாள் நிகழ்ச்சிகளை தனித்தனியே கணக்கிட்டால் ஒரு நாளைக்கு சராசரியாக 12லிருந்து 15 மணி நேரம் மக்களுக்காக உழைத்து கொண்டிருப்பது துணை முதலமைச்சராக பதவியேற்ற udhayanidhi stalin வாயிலாக வெளிப்படையாகவே தெரிகிறது. ஒரே நாட்டில் பிறப்பின் அடிப்படையில் ஒருவன் உயர்ந்தவனாகவும் மற்றொருவன் தாழ்த்தப்பட்டவனாகவும் யார் என்ன வேலை செய்ய வேண்டும் என்று குலத்தொழிலை ஊக்குவிக்கும் சனாதன தர்மத்தை ஆதரித்து பேசும் கோமாளி Pawan Kalyan அரசியல் சட்டத்திற்கு எதிரானவர் என்றே விமர்சிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் திராவிட கொள்கையை மையப்படுத்தி தமிழ்நாட்டில் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்று அமைச்சராகி துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு, சிறுபான்மையின மக்களுக்காக அரசியலை முன்னிலைப்படுத்தி சங் பரிவார் சங்கங்களுக்கு சவுக்கடி கொடுத்து வரும் இளம் அரசியல் தலைவராக உதயநிதி உருவெடுத்து வருகிறார். அவரை பற்றி பேச எந்த தகுதியும் பவன் கல்யாணுக்கு இல்லை. மேலும் ஆந்திர மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பிரிவினை ஏற்படுத்தி கலவரம் செய்ய திட்டமிட்டு இதுபோன்று Pawan Kalyan பேசி வருகிறார் என அவர் மீது குற்றம் சாட்டி பவன் கல்யாணை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை வலுத்து வருகிறது. அறிவாலயத்தில் வளர்ந்த உதயநிதியிடம் இருக்கும் தொலைநோக்கு பார்வை காவி கொட்டகையில் வளர்ந்த சங்கி பவன் கல்யாணுக்கு இல்லை என்பது அவரை நம்பி வாக்களித்த மக்களுக்கு துரதிருஷ்டமாகவே பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம், இந்த சனாதன தர்ம அரசியலை வைத்து Pawan Kalyan செய்வதும் அவரை கில்லுக்கிரியாக போகும் வழியில் அவரை துடைத்து போட்டுவிட்டு சென்று கொண்டிருக்கும் உதயநிதியின் அரசியல் நடவடிக்கைகள் இனி வருங்காலங்களில் என்னென்ன பரபரப்பு செய்திகளுக்கு சொந்தமாக போகிறது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.